தலைவிரி கோலமா உட்காந்துருக்கா. அந்த பையன் முதல் முதலா அந்த சாவுல வச்சுதான் அந்த பொண்ணை சந்திக்கிறான். அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு, அழகா இருக்கு, அவ்வளவுதான் கான்செப்ட். இவர் உடனே எப்படியோ தேடி அந்த பொண்ணோட நம்பர் எடுத்தாச்சு. அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டு ஒரு மாசமா அந்த பொண்ணு யாரோட ஃபோன் எடுக்கல, யார்கிட்டயும் பேசல, டிப்ரெஷன்ல இருந்தாங்க. அப்புறம் ஏதோ ஃபோன் வரவும் அவங்க எடுத்து ஹலோன்னு சொல்ல பேச, கடைசியில் நான் தான் பேசுகிறேன், இங்கேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு நல்ல வெல்விஷர் நண்பர் அப்படிலாம் சொல்லி உள்ளே போய் ஒரு 6 மாதம் 8 மாதம் பழக்க வழக்கங்களில் கடைசியில் உள்ளே நுழைஞ்சாச்சு வீட்டுக்குள்ளே. சக்ஸஸ், இவரோட ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. உள்ளே போய் ஆறுதல் சொல்கிறேன்னு போய் வாலண்டியராக மூக்கை நுழைச்சி எல்லாம் பண்ணி ஃபைனலி அந்த பொண்ணுக்கு சமுதாயத்தில் இருந்த நல்ல பேர் எல்லாம் போய் அவங்க அப்பா அம்மா கூட பகையாகி, குழந்தைங்க கூட பகையாகி, சொந்தக்காரங்களை வெறுத்து, இந்த கூட வந்தாரே அந்த இவரோட மனைவி இவங்க கிட்ட சண்டைக்கு வந்து என்னென்ன குழப்பங்கள், இதெல்லாம் ஒரு 3 வருஷத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணு என்கிட்ட முறையிட்டு அழுகிறா, அக்கா திட்டம் பண்ணி என் வாழ்க்கைக்குள்ள வந்து கெடுத்துட்டாக்கா. நான் பேசுறேன், நம்பர் வாங்கி நான் பேசுறேன், அவன் எனக்கு ஒத்துழைப்பே கொடுக்கல. கடைசியில நான் பேசியே ஆகணும், நீங்க லைன்ல வாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசுறேன். அவன் அந்த பொண்ணுகிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு நான் பட்ட பாடு, இந்த பக்கம் அவன் மனைவி, அந்த பக்கம் அவனோட குழந்தைங்க, இந்த பக்கம் இந்த பொண்ணு, இந்த பொண்ணோட குழந்தைங்க, எத்தனை பிரச்சனை தெரியுங்களா? அதுல இருந்து நான் அந்த பொண்ணை காப்பாத்தி எடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கும் என் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும். காப்பாத்திட்டேன். என்கிட்டயே சொல்றான், லாரி வச்சு அடிச்சு தூக்குவேன்னு சொல்றான் என்கிட்டயே. நீ தூக்குப்பா தம்பி, தூக்கு, அதெல்லாம் உன்னோட அடுத்த பிரச்சனை, இப்போதைக்கு வெளியே போ. வெளியே போக வச்சேன் பிரதர். விதவைகளின் நடுவுல ஆண்டவரோட கிருபையினால ஊழியம் செஞ்சுட்டு வரேன், அவங்கள சந்திச்சுட்டு வரேன், அவங்களுக்கு ஆறுதல் கவுன்சிலிங் கொடுத்துட்டு வரேன். வேணாம் வேணாம் வேணாம், யாரையும் நம்பிராத, ஆண்டவரை மட்டும் பிடிச்சிக்கோ. மணவாளன் அவர் தான். இவன் உன் பேரை கெடுத்து முச்சந்தியில நிறுத்திடுவான், இவனை நம்பாத, தேவனை நம்பு. இது உடல் சுகத்துக்காக வந்த உறவு, இது உன்னை எங்கேயுமே தூக்கி நிறுத்தாது, இது உனக்கு தேவ மகிமையை கொடுக்காது, இது அசிங்கத்தையும் அவமானத்தையும் மட்டும்தான் கொடுக்கும்னு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி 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 ஒவ்வொரு குழந்தையா ஆண்டவருக்குள்ள வந்துட்டு இருக்கு. புரிஞ்சுக்கங்க பிரதர், உங்க மனைவியோட சந்தோஷமா திருப்தியோட தேவனுடைய கிருபையில வாழ்ந்து கர்த்தருக்குள்ள நித்திரை அடைங்க. இது வேண்டாம் பிரதர், அடுத்தவங்க வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம். பிறனுடைய மனைவியை இச்சியாது இருப்பாயாகன்னு தேவ கட்டளை இருக்கு பிரதர். அதனால பண்ணிடாதீங்க, அதை பண்ணாதீங்க, அந்த தப்பை பண்ணாதீங்க. உலகம் பண்ணும், நீங்க பண்ணக்கூடாது. உலகம் பண்ணும், லிவிங் டுகெதர்னு இருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுடைய பொழுதுபோக்கு. இது நமக்கு ரோல் கிடையாது. நம்ம அவன் பண்றான்றனால அந்த ஆவியின் கிரியைகள்ல நீங்க அகப்படாதீங்க, வெளியே வாங்க. கிறிஸ்தவம் உங்களுக்கு தனி வழி வச்சிருக்கு. அந்நிய நுகத்தில பிணையாது இருப்பீர்களாகன்னு இருக்கு. நீங்க அந்த பிணைப்புல போகாதீங்க, அந்த பக்கம் போகாதீங்க, உங்க வழி வேற.